எல்லாம் இருட்டிடுச்சா?
ஆமா, மழை வர மாதிரி இருக்கு எங்க ஊர்ல. ஸோ அதனால இருட்டிடுச்சு.
ஆமா, திடீர்னு மழை ஆயிடுச்சு. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாம்.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு?
இந்த ஹைதராபாத் பிரியாணி அந்த ஸ்டைல்ல பண்ணியிருக்கேன்.
சரி, ஏதோ ஒரு கலர்ஃபுல் பிரியாணி இதே போல் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் சிக்கன் லெக்கு பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டி பண்ணியிருக்காங்க. இது என்னமா அது?
Tandoori leg,
tandoori chicken tandoori. இது இங்க ஒன்று இருக்கு, அங்க ஒன்று இருக்கு. இது வந்து
சிக்கன் 65 லெக்கு,
ஃப்ரை பண்ணியிருக்காங்க. இது வந்து
குழம்பு லெக்கு, குழம்புல போட்டது.
Super super super. Plus raita இருக்கு. இதை தான் challenge பண்ண போறோம் இன்னைக்கு. ஹைதராபாத் பிரியாணி ப்ளஸ் 3 சிக்கன் லெக்கு, இதை வச்சு ஒரு challenge பண்ண போறோம். எப்பயும் போல நானும் சுபிக்குட்டி ஒரு டீமு, மேடமும் ஒரு டீமு. ஓகே, challenge போலாமா?
போலாம்.
Okay, 3 1 கலர்ஃபுல் பிரியாணி.
2. ஸ்டார்ட்.
மழை வர மாதிரி இருக்கு. எல்லாத்துக்கும் பேசலாம்.
ஐயோ, மழை காத்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் போனா செம்மையா இருக்கு.
இது பேர் தான் கலர்ஃபுல் பிரியாணி.
ஃபுல்லா இருட்டுருச்சு.
இன்னும் கொஞ்ச நேரம் போனா ஃபுல்லா மழை வந்து கரண்ட் கூட போனாலும் போகலாம்.
மழை வந்துடும்.
அதுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடலாம்.
என்ன பண்ற?
இதுக்கு பேர் தான் கலர்ஃபுல் பிரியாணி.
சாப்பிட பூ மாதிரி இருக்கு.
சூப்பரா
சூப்பரா இருக்குல்ல? அம்மாவோட கை பக்குவம்.
சரிங்க, சாப்பிடலாம்.
ரைத்தா இருக்குல்ல?
பிரியாணி சூப்பரா இருக்கு.
ரைத்தா செம்மையா இருக்கும்.
பிரியாணி பண்ணியிருக்காங்க, நல்லா நல்லா தான் இருக்கு.
நல்லாதான் இருக்கு, நல்லா இருக்கு. உண்மையாவே சூப்பரா இருக்குங்க.
நான் பொய்யாவா சொல்லிட்டு இருக்கேன்.
நெய்யாரமா
உங்க அப்பா இதுல குழம்பே ஊத்தாரு.
நல்லா இருக்கு. நம்ம ஊர்ல மழை பயங்கரம் முடிஞ்சிட்டு இருக்கு. கருமேகம் அப்படியே கொண்டுருச்சு, வெயில் அப்படியே போயிருச்சு. வெளியே காத்து பயங்கரமா அடிச்சிட்டு இருக்கு.
ஓஹோ, பலே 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 பலே.
உங்களுக்கு அதான் என்ன இருக்கு, என்ன இருக்கு?
பிரியாணி டேஸ்ட் சூப்பரா இருக்கு. குழம்பு தம்மி
அது குழம்பு ஊத்திர டாபமும் போயிரும்ல, அதை வச்சு
வாய்கிட்ட வந்து பாருங்க கையை.
நானும் அந்த வீடியோ சொல்றேன். குழம்பு எப்படி இருக்கு பாருங்க.
இந்தாம்மா ஏம்மா கொஞ்சம் தயிர் அணியை எனக்கு வச்சேனா புண்ணியமா இருப்பேன். எங்க பிள்ளைங்க தயிர் அணியில மட்டும் சேலஞ்சுக்கு சாப்பிட்ற மாதிரி அதை மட்டுமே வச்சாலுமே அரை கிலோவுக்கு மேல சாப்பிடுவாங்க போல.
அதெல்லாம் தயிரா இருந்தா எனக்கு வைத்தியம். உன்னே சாமி போனேன் சாப்பிடு.
பிரியாணி முடிஞ்சு அப்படியே தயிர் அணியும் காலி. ரீசெண்டாக சாப்பிட சொன்னாங்க, அது எப்படி நம்ம சாப்பிட்றது?
ஏய், நம்ம தான் தெரியாத விட்டுறது அது ஞாபகப்படுத்துற
வீடியோ சாப்பிட்டு சாப்பிட்டு ரீசெண்டாக எப்படி வாழ்க்கை.
ரீசன். நீயும் ஒரு குடும்பம்
அதெல்லாம் எங்களுக்கு செட் ஆகாதுங்க. சாப்பாட்டை கொட்டவும் எடுத்து வாயில அமுக்கவும்
எடுத்தமா அள்ளி எடுத்து அப்பளம் அப்படி சுருட்டி
இப்படியே என்னை சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி இப்ப நான் அப்படி சாப்பிட்றேன்.
என்ன சாப்பிட தெரியாது உனக்கு.
இப்ப இல்லை சாப்பிட மாட்டேன்.
கோழி கால் சுட்டது.
சாப்பாடு கொடுக்குற மாதிரியே இருக்கு. சூப்பரா இருக்கு.
ஏன் சூப்பராக இருக்குப்பா.
சுட்ட கறியா எங்க?
அது எப்படி போடுறது மாட்டது
சாப்பாடு கொடுக்குற மாதிரி இருக்கு தானே?
ஏன் ஆமாப்பா, மைனஸ் மட்டும்தான் இல்லை, மைனஸும் போட்டிருந்தாங்க.
இல்லடா. அது நமக்கு தெரியாது.
என்ன முட்டை இருக்குதுல்ல,
செம்மையா இருக்கு.
ம்
வெள்ளைக்கரு மட்டும் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா சர்க்கரை மட்டும் அடிச்சுக்கணும், அவ்வளோதான் மைனஸு.
ஆ மஞ்சள் என்ன பண்ணுவ?
மஞ்சள் தூக்கி பத்திரமா வச்சுக்கணும், நல்லா புளிப்பாயில் போட்டு சாப்பிடணும். எப்படி அதான் அம்மா கை பக்குவம். நானே பர்ஃபெக்ட் பண்ணிக்கணும்.
அப்பாடா, அப்புறம் இருக்க நான் பார்த்துக்கிறேன். நீ
சூப்பராக இருக்குது.
ம். நீங்க என்ன டிஸ்டர்ப் பண்றீங்க.
ஒன்னே கூட டிஸ்டர்ப் பண்ணுவார், எனக்கெல்லாம் கையை கொண்டு வராது. குழம்பு பீஸு.
ரைத்தாவே இருக்கணும். அந்த லெக் பீஸ் சாப்பிடு.
Wait wait.
நம்ம வின் பண்ண சீக்கிரம் நவுரு.
ஆஹா,
ஓ நல்லா இருக்கு.
அது சூப்பரா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நெருப்புலேயே காட்டி. இப்பதான் நெருப்புல ஏன் சுட்டு சாப்பிட்றாங்கன்னு தெரியுது. அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
ம் அதான் அருமை அருமை அருமை. ஒன்று காலி.
இப்படியாடா அங்க பாரு, எலும்பு மட்டும்தான் இருக்குது, எல்லாத்தையும் உறிஞ்சிட்டாங்க.
இந்த சாமி, இது எனக்கு, இது உனக்கு. இந்த குழம்பு சாப்பிடு. எது உனக்கு வேணும்?
குழம்பு பீஸ் வேணுமா?
அதே வேணுமா? சாப்பிடு.
குழம்பு பீஸ் வேணுமா? அது
என்ன சிரிச்சியா? லெக் பீஸுக்கு குழம்பா?
அது மேலே இருக்க குழம்பு சார்ந்தாலும் சாப்பிட்டேன். அதனால திரும்பவும் உள்ள இருக்கிற சதையெல்லாம் சாப்பிடணும்ல, அதுக்காக அது மேலே குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன்.
ம் சரி, என்ன வேணும்? எடுத்துங்க.
இன்னும் பயம் ஒன்று சாப்பிட்டாங்க. நாம தான் லெக்கே சாப்பிட முடியல.
நாம் இறங்கிட்டோம்னா அவ்வளோதான். ம் ம் மிதமான மழைக்கு சூடான லெக் பீஸு, சுவையான பிரியாணி, பேஸ் ரொம்ப நல்லா இருக்கு. முடிச்சுட்டேன். சாப்பிடணும் பக்கத்தில் வாங்கிக்கலாம்.
சாப்பாடு எடுத்து உங்களுக்கு வேலை எடுத்துக்கோங்க. சாப்பாடு நல்லா இருக்கிறதா எடுத்துக்கிட்டா.
அது என்ன பண்ணுறேன்?
குழம்பு ஊற்றி ஊற்றி சாப்பிட்றேன். இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட தானே, எப்படியும் ஒன்று ஊற்றி சாப்பிட்டா சரி தானே.
ஆமாம், நல்லா வேற தெரியுது.
நான் வேணா எடுத்துக்கோங்க.
வேற
சாப்பிட்டு நல்லா இருக்கும். குழம்பு குழம்பு. ம்
சவுண்ட் அதிகமா வருது.
பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து ஊருக்கு வைக்க மாட்டேங்குது சாப்பிட்றது. டீசெண்டாக சாப்பிடுமா?
அதுதான் எங்களுக்கு தெரியாது.
என் ஃப்ரெண்ட் சொல்கிறான் டீசெண்டாக சாப்பிடுன்ட்டு. அப்பாவும் டீசெண்டாக சாப்பிடுங்க.
இது இப்படியா?
அதான்
ரொம்ப எனக்கு வந்து
சரி சார். இன்னும் ஆளுக்கு ஒரு காலேஜ் சண்டை எல்லாருமே நம்ம குடும்பத்தை என்ன நினைப்பாங்க எல்லாருமே.
சரியான தீனி குடும்பம்னு நினைப்பாங்க. ஏற்கனவே அப்படிதான் சொல்றாங்க. நாங்க foodies family.
நான் என்ன முடிஞ்ச எலும்பு
தயிர் ஆனியனா திங்கிறா.
சாப்பிட்டாங்க சாப்பிடுங்களா?
அது எடுத்துக்கலையா?
சாப்பிட்டாங்க.
தனியாக சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு சாப்பிடணும்.
தண்ணி எடுக்கணும்.
நீ சாப்பாட்டுல கலந்து சாப்பிட்ற வரைக்கும் வச்சிருந்தீங்கன்னா தானே. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் எடுக்கும்போது மட்டும் சொல்றேன், நீ எடுக்கும்போது ஏதாவது சொல்லணும்.
ஆமாம்மா.
டீம்னா ஒத்துமை நாங்க பாத்தியா?
என்னம்மா சண்டை பண்றீங்க? டீம்
தயிர் ஆனியன் எடுத்து எடுத்து வேணான்றா.
டீம்
சாப்பாடு கூட சேர்ந்து சாப்பிடுங்கிறான். ஆனா நான் சாப்பிட்ற வரைக்கும் அவன் தயிர் ஆனியன் வைக்கிறாளா முடிச்சுடுறான்.
சரி, சண்டை பண்ணிக்காதீங்க. டைம் முடிச்சுட்டு 5 மணிக்கு மேலே வந்து சண்டை போட்டுக்கலாம். சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட முடிச்சுட்டு நம்ம நின்றதாம்மா.
நாங்க முழுசா என்ன ஒரு லெக் பீஸ் வச்சுக்கிறோம்.
தண்ணிப்பா, தண்ணி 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 தண்ணி.
எங்க இருக்குது? ம் வேற லெவல் பரவாயில்ல.
சாப்பாடு என்ன கம்பெனி கொடுங்க.
நான் எடுத்துக்கிறேம்மா. சாப்பிட முடிச்சுட்டு எடுத்துக்கலாம். இந்த சாப்பிடுவோம்.
ஆ, இவங்க சாப்பிட்டு
ஆ நல்லா உட்காந்து அப்படியே எடுக்கலாம்.
என்னப்பா
ம்
இது தனியா இது தனியா வந்துச்சு.
நமக்கு இருக்குது. ஏலக்காய் நிறைய போட்டாரு, எல்லாம் என் வாய்க்கு வருது.
ஏலக்காய் அப்படின்னு ஒன்று அந்த இலையில இல்லை.
எனக்கு தான் வந்திருக்குதா?
என்ன எனக்கு ரெண்டு மூணு வந்துச்சு.
நாலு போட்டேன், எனக்கு ரெண்டு வந்துருக்குது.
அப்ப எனக்கும் ரெண்டு
ஐயோ, மழை அதிகமாக அதிகமாக கரண்ட் போற மாதிரி இருக்குது. ஆனா மழை இன்னும் வரலையா? வராதுக்கு முன்னாடியே கரண்ட் போயிருமா?
லெக் எடுத்தாச்சு. எப்படி ஃபர்ஸ்ட்?
அப்பா.
ஐயோ, என்ன மூணு எலும்பு மட்டும்தான் வச்சிருக்காங்க.
ம் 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 ம்.
உருவத்தை மாத்தி வச்சிருக்காங்க. மூணு எலும்பு மட்டும்தான் இருக்குது, எலும்பு கூடு மட்டும்தான் இருக்குது. நீ இப்படி பிச்சை எடுத்தா என்னால எடுக்க முடியாது. இல்ல, சாப்பிடவே தெரியல. வாய் வச்சு
பொறுமையாக தெரியுங்க, நான் சாப்பிட முடிச்சோம். ம்.
யம் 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 யம்.
கடைசியாக 3 மணி வாய் டயர்ட் அடிச்சா.
ஆமாப்பா.
இந்த லெக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
நான் சாப்பிடுவேன்.
ம். கலர்ஃபுல் பிரியாணி மழை வர மாதிரி இருக்கு. எல்லாத்துக்கும்
ஐயோ, மழை காத்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் போனா
இது பேர் தான் கலர்ஃபுல் பிரியாணி.
ஃபுல்லா இருட்டுருச்சு.
இன்னும் கொஞ்ச நேரம் போனா ஃபுல்லா மழை வந்து கரண்ட் கூட போனாலும் போகலாம்.
மழை வந்துடும்.
அதுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடலாம்.
என்ன போட்ட சாப்பிட பூ மாதிரி இருக்கு.
இதுக்கு பேர் தான் கலர்ஃபுல் பிரியாணி. சூப்பர்.
சூப்பரா இருக்குல்ல? அம்மாவோட கை பக்குவம்.
சரிங்க, சாப்பிடலாம்.
ரைத்தா இருக்குல்ல?
பிரியாணி சூப்பரா இருக்கு.
ரைத்தா செம்மையா இருக்கும்.
ஏதோ பிரியாணி பண்ணியிருக்காங்க, நல்லா நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு. உண்மையாவே சூப்பரா இருக்குதுங்க.
நான் பொய்யாவா சொல்லிட்டு.
நெய்யாலுமா
உங்க அப்பா இதை குழம்பு வேற ஊத்தாரு.
நல்லா இருக்கு. நம்ம ஊர் மழை பயங்கரம் முடிஞ்சிட்டு இருக்கு. கருமேகம் அப்படியே கொண்டுருச்சு, வெயில் அப்படியே போயிருச்சு. வெளியே காத்து பயங்கரமா அடிச்சிட்டு இருக்கு. ம். ம்.
ஓஹோ, பலே பலே.
உங்களுக்கு
ம்,
அடாடா, என்ன அருமை, என்ன அருமை.
பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு. குழம்பு சாமி
அது குழம்பு ஊற்றிட டபாக்கும் போயிடும்ல, அதை வச்சு
வாய்கிட்ட வருது பாருங்க கையே.
நானும் ரெண்டு வீடியோ சொல்றேன். குழம்பு லெக்கு பாருங்க.
இந்தாம்மா ஏம்மா கொஞ்சம் தயிர் அணியன் எனக்கு வச்சேனா புண்ணியமா இருப்பேன். எங்க பிள்ளைங்க தயிர் அணியனை மட்டும் சேலஞ்சுக்கு சாப்பிட்ற மாதிரி அதை மட்டுமே வச்சாலுமே அரை கிலோவுக்கு மேலே சாப்பிடுவாங்க போல.
சூப்பராக அதெல்லாம் தயிராக இருந்தால் எனக்கு வைத்தியம். உன்னை சாமி போனேன் சாப்பிட்டு.
பிரியாணி முடிஞ்சு அப்படியே தயிர் ஆனியன் காலி. ரீசெண்டாக சாப்பிடுறாங்க. நாங்கள் நிறைய பேர் வாங்க சாப்பிட்றதா
ஏய், நம்ம தான் தெரியாத விட்டுறதுங்க, அது ஞாபகப்படுத்துற
வீடியோ சாப்பிட்டு சாப்பிட்டு ரீசெண்டாக எப்படி வாய் தேவைப்படாது.
நீயும் ஒரு குடும்ப 10 ரூபா
அதெல்லாம் எங்களுக்கு செட் ஆகாதுங்க. சாப்பாட்டை கொட்டவும் எடுத்து வாயில அமுக்கவும்
எடுத்தமா அள்ளி எடுத்து அப்பளம் அப்படி சுருட்டி
இப்படியே என்னை சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி இப்போ நான் அப்படி சாப்பிட்றேன்.
என்ன சாப்பிட தெரியாது உனக்கு.
இப்போ இல்லை சாப்பிட மாட்டேன்.
கோழி சாப்பிட்டு சுட்டது
சாபால கொடுக்குற மாதிரியே இருக்கு. சூப்பரா இருக்கு.
சுட்டதுப்பா.
சுட்ட கறியா எங்க?
அது எப்படி போடுறது மாட்டது
சாபால கொடுக்குற மாதிரி இருக்கு தானே?
ஏன் ஆமாப்பா, மைனஸ் மட்டும்தான் இல்லை, மைனஸும் போட்டிருந்தாங்க.
இல்லடா. அது நமக்கு தெரியாது.
ஏன் முட்டை இருக்குதுல்ல, வெள்ளைக்கரு மட்டும் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா சர்க்கரை போட்டு அடிக்கணும், அவ்வளோதான் மைனஸு.
ம் ஆ மஞ்சள் பண்ணுவ
மஞ்சள் தூக்கி பத்திரமா வச்சுக்கணும், நல்லா ஃபுல் பாயில் போட்டு சாப்பிட்றணும். எப்படி நல்லா அம்மா கை பக்குவம். நானே பர்ஃபெக்ட் பண்ணிக்கணும்.
அப்பாடா. அப்புறம் இருக்க நான் பார்த்து பார்த்து நீ
சூப்பராக இருக்குது.
நீங்க என்ன டிஸ்டர்ப் பண்றீங்க.
ஒன்ன கூட டிஸ்டர்ப் பண்ணுவாரு, என்கிட்ட தான் கை பண்றாங்க. குழம்பு பீஸு.
ரைத்தாவே இருக்கணும். அந்த லெக் பீஸ் எடுத்து சாப்பிடு.
வெயிட்.
நம்ம வின் பண்ண சீக்கிரம் சாப்பிடு.
ஆஹா,
ஓ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அது சூப்பராக நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நெருப்புலேயே காட்டி. இப்போதான் நெருப்புல ஏன் சுட்டு சாப்பிட்றாங்கன்னு தெரியுது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ம் நல்லா அருமை அருமை அருமை. ஒன்று காலி.
இப்படியாடா அங்கே பாரு, எலும்பு மட்டும்தான் இருக்குது, எல்லாத்தையும் உறிஞ்சிட்டாங்க.
இந்த சாமி, இது எனக்கு, இது உனக்கு. இந்த குழம்பு போட்டு சாப்பிடு. எது உனக்கு வேணும்?
குழம்பு பீஸ் வேணுமா?
அது வேணுமா? சாப்பிட்டேன்.
குழம்பு பீஸ் வேணுமா? அது
என்ன சிரிச்சியா? லெக் பீஸுக்கு குழம்பா?
அதை மேலே அந்த குழம்பு சாயந்தரம் சாப்பிட்டேன். அதனால திரும்பவும் உள்ள இருக்கிற சதையெல்லாம் சாப்பிடணும்ல, அதுக்காக அது மேலே குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன்.
ம் சரி, என்ன வேணும்? எடுத்துங்க.
இன்னும் பயம் ஒன்று சாப்பிட்டாங்க. நாம என்ன லெக்கே சாப்பிட முடியல.
நாம் இறங்கிட்டோம்னா அவ்வளோதான். ம் ம் மிதமான மழைக்கு சூடான லெக் பீஸு, சுவையான பிரியாணி, பேஸ் பேஸ் ரொம்ப நல்லா இருக்கு. முடிச்சுட்டு சாப்பிடணும்னு பக்கத்தில் வாங்கிக்கலாம்.
சாப்பாடு இருக்கு உங்களுக்கு தான், எடுத்துக்கோங்க. சாப்பாடு நல்லா இருக்கிறதா எடுத்துக்கிட்டா.
அது என்ன பண்ணுறேன்?
குழம்பு ஊற்றி ஊற்றி சாப்பிட்றேன். இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட தானே, எப்படியும் ஒன்று ஊற்றி சாப்பிட்டா சரி தானே.
ஆமாம், நல்லா வேற புரியுது.
நான் வேணா எடுத்துக்கோங்க.
சாப்பிட்டு நல்லா இருக்கும். குழம்பு நல்லது. ம்.
சவுண்ட் அதிகமா வருது.
பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து ஊருக்கு வைக்க மாட்டேது. நீ சாப்பிட்றது டீசெண்டாக சாப்பிடுமா?
அதுதான் எங்களுக்கு தெரியாத.
என் ஃப்ரெண்ட் சொல்கிறான் டீசெண்டாக சாப்பிடுன்ட்டு. அப்பாவும் டீசெண்டாக சாப்பிடுங்க.
இது இப்படியா?
அதான் அதான்.
செம்மையா இருக்கு. எனக்கும் வருது.
சரி சார். இன்னும் ஆளுக்கு ஒரு காலேஜ் சண்டை எல்லாருமே. நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாங்க எல்லாருமே?
சரியான தீனி குடும்பம்னு நினைப்பாங்க. ஏற்கனவே அப்படிதான் சொல்றாங்க. நாங்க foodies family.
நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு
தயிர் ஆனியனா திங்கிறா.
சாப்பிட்டு சாப்பிடுங்களா?
அது எடுத்துக்கோங்க.
சாப்பிட்டு தண்ணி இருக்குது.
தனியாக சாப்பிட்றதுக்கு நான் சாப்பாடு சாப்பிடணும்.
நீ சாப்பாட்டுல கலந்து சாப்பிட்ற வரைக்கும் வச்சிருந்தீங்கன்னா தானே. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் எடுக்கும்போது மட்டும் சொல்றேன், நீ எடுக்கும்போது ஏதாவது சொல்லலாம்.
ஆமாம்மா.
டீம்னா ஒத்துமை நாங்க பாத்தியா?
என்னம்மா சண்டை பண்ணுறீங்க? டீம்
தயிர் ஆனியன் எடுத்து எடுத்து வேணான்றா.
டீம்
சாப்பாடு கூட சேர்ந்து சாப்பிடுங்கிறான். ஆனா நான் சாப்பிட்ற வரைக்கும் அவன் தயிர் ஆனியன் வைக்கிறாளா முடிச்சுடுறா.
சரி, சண்டை பண்ணிக்காதீங்க. டைம் முடிச்சுட்டு ஒரு 5 மணிக்கு மேலே வந்து சண்டை போட்டுக்கலாம். சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட முடிச்சுன்னா மின்றதாங்க. சரி.
நாம முழுசா இன்னும் ஒரு லெக் பீஸ் வச்சுக்கலாம்.
எங்க இருக்குது?
தண்ணிதான்.
ம். வேற
சாப்பாடு என்ன கம்பெனி கொடுங்க.
நான் எடுத்துக்கிறேம்மா. சாப்பிட முடிச்சுட்டு எடுக்கலாம். இதை சாப்பிடு.
ஆ, இவங்க சாப்பிட்டு.
ஆ, நல்லா அசால்ட்டு அப்படியே எடுக்கலாம்.
என்னப்பா
ம்.
இது தனியா இது தனியா வந்துச்சு.
நமக்கு இருக்குது. ஏலக்காய் நிறைய சொன்னாரு, எல்லாம் என் வயிற்று வருது.
ஏலக்காய் அப்படின்னு ஒன்று அந்த இலையில இல்லை.
ஆல்ரெடி என் வாயில
போட்டதெல்லாம் எனக்கு தான் வந்திருக்குதா?
இல்லை, எனக்கும் ரெண்டு மூணு வந்துச்சு.
நாலு போட்டேன், எனக்கு ரெண்டு வந்துருக்குது.
அப்போ எனக்கும் ரெண்டு வந்து.
ஐயோ, மழை அதிகமாக அதிகமாக கரண்ட் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் மழை இன்னும் வரலையா? வராதுக்கு முன்னாடியே கரண்ட் போயிட மாட்டாங்க.
லெக்கு எடுத்தாச்சு. எப்படி ஃபர்ஸ்ட்?
அப்பா.
ஐயோ, என்ன மூணு லெக்கு, மூணு எலும்பு மட்டும் வச்சிருக்காங்க.
ம் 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 ம்.
உருவத்தை மாற்றி வச்சுக்கிறாங்க. மூணு எலும்பு மட்டும்தான் இருக்குது, எலும்பு கூடு மட்டும்தான் இருக்குது. நீ இப்படி பிச்சை எடுத்தா என்னால் எடுக்க
ஆ.
இல்ல, சாப்பிடவே தெரியல. வாய் விட்டு தண்ணி.
பொறுமையாக கற்றுங்க, நான் சாப்பிட முடிச்சோம். ஆ ம்.
யம் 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 யம்.
கடைசியாக மூணு இதே வாய் தயாரிச்சா.
ஆமாப்பா.
ம்
இந்த லெக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கு.
நான் சாப்பிடுவேன்.
ம். நான் முடிச்சிட்டேன், பாப்பா முடிச்சேன்னா வேலை முடிஞ்சு. வேற வெற்றி நாங்கம்மா. நீங்க இப்படி கேட்க கூடாது. நீங்க தோத்துட்டீங்க. நீங்க என்னமா வந்துட்டு ஏங்கிறீங்க.
நீங்க ஜெயிச்சா நாங்களும் ஜெயிச்ச மாதிரி தான்.
ஏதோ ஹைதராபாத் பிரியாணி, ஏதோ ஒரு பிரியாணி செம சூப்பரா இருந்தது. கலர் சூப்பரா இருந்தது. சரி, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியலன்னு பார்த்தேன் நான். ஆனா டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா செம சூப்பர். பிளஸ் என்னன்னா இந்த மூணு லெக் பீஸ் இருந்தது பார்த்தீங்களா, மூணுமே வெவ்வேறு டேஸ்ட் வேற லெவலில் வருது. ஆனா எனக்கு சாப்பிட தெரியல.